ஒரு காலத்துல முட்டை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்த மாமியார் மருமகள் அதுல அவ்வளவா லாபம் கிடைக்கலன்னு முட்டை தோசை செஞ்சு விற்க ஆரம்பிச்சாங்க. மருமக ரம்யா எதுவா இருந்தாலும் ரொம்ப ருசியா தான் செய்வா. அதனால இந்த தோசை வியாபாரம் ரொம்ப நல்லபடியாவே நடக்க ஆரம்பிச்சுது. ஒரு நாள் வியாபாரத்தை முடிச்சு மாமியார் மருமகள் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அத்த, கடவுளோட கருணையால நம்ம வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடந்துகிட்டு இருக்குல்ல? அதை ஏண்டி இவ்வளவு சோகமா சொல்லிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் சந்தோஷமா தான் சொல்றது. அட அப்படி இல்ல அத்த, நான் என்ன சொல்ல வரேன்னா நம்ம வியாபாரம் நாளுக்கு நாள் அதிகமாயிக்கிட்டு இருக்கு. நாளையில இருந்து தோசைக்கு மாவு முட்டையெல்லாம் அதிகமா வாங்கணும். சரி சரி, அப்படியே பண்ணலாம். நிறைய பேர் கடைசியில வந்து எதுவுமே இல்லைன்னு திரும்ப போறாங்க. அதனால நாளைக்குல இருந்து கொஞ்சம் அதிகமாவே செய்யலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போனாங்க. அடுத்த நாள் காலையில தோசை கடைக்கிட்ட வந்து தோசைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப தினமும் அவங்க கடையில தோசை சாப்பிட வர்ற சாம்பையா தோசையை சாப்பிட்டு இப்படி சொன்னாரு. இங்க பாருங்க மாமியார் மருமகளே, நான் புகழ்றேன்னு நினைக்காதீங்க. உண்மையிலே திருப்பதி லட்டு எந்த அளவுக்கு ஃபேமஸோ நீங்க ரெண்டு பேரும் செய்யற இந்த எக் தோசையும் ரொம்ப ஃபேமஸ் தான். நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், ஆனா இவ்வளவு சுவையான எக் தோசையை எங்கேயுமே சாப்பிட்டது கிடையாது. அப்பப்பா, அதுவும் நீங்க செய்யற சட்னி சும்மா அப்படியே அள்ளி சாப்பிடலாம் போல இருக்கு. உங்க கடை தோசையை சாப்பிடாம எனக்கு நாளே ஆரம்பிக்காது. உங்களை மாதிரி ஆட்களால தான் இங்க வியாபாரம் நல்லபடியா நடக்குது. சுவையா இருக்கணும்னு தான் நாங்க குவாலிட்டியாவும் கொடுக்கறோம். என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, நீங்க செய்யற தோசை அருமை, இந்தாங்க பணம் அப்படின்னு சாப்பிட்ட தோசைக்கு பணம் கொடுத்துட்டு போனாரு. அப்படி அந்த கடைக்கு வரவங்க எல்லாருமே தோசை ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சட்னி தீந்து போச்சு. அதை பார்த்த மாமியார், ஐயையோ சட்னி தீந்து போச்சே, ஆனா கஸ்டமர்ஸ் அவங்க பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்காங்களே, சரி கொஞ்சம் தண்ணியை கலந்துடலாம் அப்படின்னு சொல்லி தண்ணி எடுத்துட்டு வந்த சட்னியில கலக்க பார்த்தாங்க. அதை பார்த்து ரம்யா உடனே அவங்க மாமியாரை தடுத்து, அத்தை எதுக்கு சட்னியில தண்ணியை கலக்குறீங்க? இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் வந்துகிட்டு இருக்காங்கம்மா, அதனாலதான் சட்னியில தண்ணியை கலக்கலான்னு பாக்குறேன். கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா சட்னி இல்லைன்னு அவங்கள திரும்ப அனுப்பிடலாம். அதுக்கு பதிலா இப்படி சட்னியில தண்ணியை கலந்து நாம அவங்கள ஏமாத்த கூடாது இல்லையா? இத்தனை பேரு நம்ம கடைக்கு வர காரணமே நம்மளுடைய நேர்மையான சாப்பாடு தான். அதுலயே நாம இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது இல்ல அத்தை அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் அங்க வந்து, 2 முட்டை தோசை கொடுங்க. மன்னிச்சிடுங்க, சட்னி கம்மியா தான் இருக்கு, இங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கே சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டான். ஆனா அது அத்தைக்கு சுத்தமா பிடிக்கல. அப்படி வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. இங்க பாருமா மருமகளே, இந்த அளவுக்கு நேர்மையா இருக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. வியாபாரம்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கதான் செய்யும். இப்படி ஏதாவது பண்ணாதான் சீக்கிரமா பணக்காரங்களாக முடியும்.
இப்ப நாம ரொம்ப சந்தோஷமா தானே அத்தை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப தேவையில்லாததை எதுக்கு நாம செய்யணும்? ஒரு வாரம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை 3 நாள்ல சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது பேராசை. எனக்கு அப்படி பண்றதுல விருப்பம் இல்ல, நீங்க பண்ணாலும் தடுத்துருவேன் அப்படின்னு முடிவா சொல்லிட்டா. அதை கேட்டு அவங்க அத்தை எதுவுமே பேசல. இப்படியே சில நாட்களும் போச்சு. ரம்யாவுக்கு திடீர்னு ரொம்ப உடம்பு முடியாம ஆயிடுச்சு. அவளால எழுந்திருக்க கூட முடியல. அத்தை, எனக்கு உடம்பு சுத்தமா முடியல அத்தை, ரொம்ப ஜுரம் அடிக்குது. ஒரு வாரம் நம்ம கடைக்கு லீவு விட்டுறலாம் அத்தை. ஐயையோ, அப்படி எப்படிமா பண்றது? நாம வரலங்கிறத பார்த்து நம்ம இடத்துல இன்னொருத்த வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டானா உள்ளதும் போயிடுமே. நீ ஒன்னும் கவலைப்படாத, இந்த வாரம் முழுக்க உனக்கு குணமாகற வரைக்கும் நானே போய் நம்ம கடையை பாத்துக்கிறேன் அப்படின்னு மாமியார் வீட்டை விட்டு கடைக்கு போகும்போது இப்படி யோசிச்சாங்க. நேர்மை நல்லது அப்படின்னு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பா என் மருமக. அவளுக்கு தெரியாம இந்த வாரம் முழுக்க எப்படியாவது நிறைய பணத்தை நான் சம்பாதிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு கோழிக்கறி கடைக்கு போய் கேட்டாங்க. ஏன்பா, உங்ககிட்ட கெட்டு போன முட்டை இருக்குல்ல, அதை வச்சு என்ன பண்றீங்க? கெட்டு போன முட்டைகளை நாங்க தூக்கி போட்டுருவோமா? அதை என்கிட்ட கொடுங்கப்பா, நான் அதை தூக்கிட்டு போய் போட்டுடுறேன். எடுத்துட்டு போங்க, எங்களுக்கு வேலை குறையும் அப்படின்னு கெட்டு போன முட்டைகளை கொடுத்தான். அதை வாங்கிக்கிட்ட மாமியார் கடைக்கு எடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கடையில சட்னியில நிறைய தண்ணிய கலந்துட்டாங்க. மாவுலையும் தண்ணிய கலந்துட்டாங்க. அதுக்கும் மேல கெட்டு போன முட்டை வேற. அட, ரொம்ப கெட்டு போன முட்டைய போட்டா அப்புறம் அவ்வளவுதான், கொஞ்சம் பார்த்து எடுத்து பண்ணணும் அப்படின்னு முட்டைய செக் பண்ணி அது தோசைக்கு மேல போட்டுக்கிட்டே வந்தாங்க. நிறைய பேருக்கு அந்த தோசை கடை மேல இருக்கிற நம்பிக்கையால தோசை எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் பேராசையால அப்படி பண்ணதுல அவங்க நினைச்சதை விட லாபமும் வந்துச்சு. ஆனா அடுத்த நாள்ல இருந்து வியாபாரம் குறைய ஆரம்பிச்சுது. அப்படி 5 நாளும் ஆச்சு. மருமக கொஞ்சம் கொஞ்சமா குணமானா. அத்தை, இன்னைக்குல இருந்து நானும் வரேன், எனக்கும் ஜுரம் எல்லாமே போயிடுச்சு. அதேனம்மா, டாக்டர் ஒரு வாரம் வரைக்கும் ஓய்வெடுக்கணும்னு சொன்னாங்க, அதுக்குள்ள கடைக்கு வரேன்னு சொல்ற? அதான் சரியாயிடுச்சே, அப்படியே உட்காந்துருந்தா எப்படி? மருமகளே, என் பேச்சு கேளு, நான் தான் வியாபாரத்தை செஞ்சுக்கிறேன்ல, உனக்கு எத்தனை நாள் வேணுமோ அத்தனை நாள் நீ ஓய்வு எடுத்துக்க. ஏன் ஓய்வெல்லாம் ஒன்னும் தேவையில்ல அத்தை, நம்ம வேலைய நாம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா. அப்ப மாமியாருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2 பேரும் அங்கிருந்து கடைக்கு கிளம்புனாங்க. இதுக்கு முன்னாடி மாமியாரும் மருமகளும் கடைக்கு வராங்களோ இல்லையோ, கடைக்கு முன்னாடி நிறைய பேர் கியூ கட்டி நிப்பாங்க. ஆனா இப்ப அங்க யாருமே இல்ல. என்ன இது, கடைக்கு ஒருத்தங்களும் வர மாட்டேங்கிறாங்க, என்ன ஆச்சு அத்தை?
எல்லாருக்கும் நம்ம சுடுற தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும் போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சாம்பையா அந்த பக்கமா நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அவரை பார்த்து ரம்யா, ஐயா கொஞ்சம் இங்க வாங்க, என்ன இது கடைக்கு வராம போய்கிட்டு இருக்கீங்க? நான் மட்டும் இல்லம்மா, யாரும் உன் கடைக்கு வரமாட்டாங்க. நீ இல்லாத நேரமா பார்த்து உன் மாமியார் கெட்டு போன முட்டையில தோசை பண்ணி கொடுத்து எங்க உயிரோட விளையாட பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க எப்படிம்மா கடைக்கு வர முடியும்? இவங்க கெட்டு போன முட்டையை வாங்கிட்டு வந்தாங்கன்னு அந்த சிக்கன் கடைக்காரன் என்னைக்கோ சொல்லிட்டான். அன்னைக்கே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு தான் நாங்க யோசிச்சோம். பொம்பளையாச்சே அப்படின்னு நாங்க சும்மா விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அவரு கோவமா அங்கிருந்து போயிட்டாரு. அதை கேட்டு மருமக ரொம்பவே டென்ஷன் ஆனா. உடனே ஒரு முட்டைய உடைச்சு ஊத்துனா. அதுல இறந்து போன ஒரு கோழி குஞ்சு இருந்துச்சு. அத பார்த்து அவ வாந்தியே எடுத்துட்டா. ஏன் அத்தை, நீங்களாம் மனுஷிதானா? இப்படி பண்ண எப்படி மனசு வந்துச்சு உங்களுக்கு? நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா ஜுரம் இருந்தாலும் பரவாயில்லன்னு நானே வந்திருப்பேன். நல்லபடியா போயிட்டு இருந்த வியாபாரத்தை இப்படி கெடுத்துட்டீங்களே. ஒருத்தங்க மேல நம்பிக்கை வர்றதுக்கு பல நாள் ஆகும், ஆனா கெட்ட பேர் வாங்குறதுக்கு சில நொடி போதும். நல்லா நடந்துகிட்டு இருந்த வியாபாரத்தை உங்க பேராசையால மொத்தமா நஷ்டமாக்கிட்டீங்களே அப்படின்னு மருமக அழுதா. மாமியாரும் தப்ப தெரிஞ்சுக்கிட்டு அழுதாங்க. ஏதோ அறிவு கெட்டு போய் இப்படியெல்லாம் பண்ணிட்டேமா, நான் பண்ணது பெரிய தப்புதான், என்ன மன்னிச்சிடுமா. மன்னிக்க வேண்டியது நான் இல்ல, நம்ம ஊர் ஜனங்க தான் அப்படின்னு சொல்லி எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒரு போர்டுல எழுதி வச்சு அந்த போர்டை கடைக்கு முன்னாடி வச்சாங்க. ராமாபுரத்துல சாரதா அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களுக்கு கீதா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. கீதா அதே ஊர்ல ஒரு கிளர்க் வேலை பாத்துக்கிட்டு இருந்தா. அந்த கிளர்க் வேலையை செஞ்சு கிடைக்கிற வருமானத்துலதான் அவளுடைய வீட்டை அவ நடத்திக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் கீதாவோட அம்மா சாரதா ரொம்பவே கவலையில இருந்தாங்க. அப்போ கீதா, என்னாச்சுமா, ஏன் இவ்வளவு சோகமா இருக்க? ஏதோ கவலையில இருக்கிற மாதிரி இல்ல இருக்கு. கல்யாண வயசுக்கு வந்திருக்கிற பொட்ட பொண்ணு வீட்ல இருந்தா யாருக்குமே கவலை இருக்குமா? உன் வயசுல இருக்கிற பொட்ட பொண்ணுங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு வாழவே போயிட்டாங்க. ஆனா உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, அதுதாமா என்னுடைய வருத்தம். கவலைப்படாதம்மா, எனக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டியா? அதோ அங்க வச்சிருக்கேன் பாரு. சரிம்மா, அப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு கீதா அங்கிருந்து வேலைக்கு கிளம்புனா. வழியில கீதா அவங்க அம்மாவை பத்தி தான் யோசிச்சுட்டு போய்கிட்டு இருந்தா. ஏற்கனவே உடம்பு முடியாத அம்மா இத பத்தியெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா இன்னும் அவங்களுக்கு உடம்பு முடியாம போயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா.
அப்படி யோசிச்சுக்கிட்டே அவ ஆபீஸ்க்கு போய் சேர்ந்தா. ஆபீஸ்ல அவளுடைய மேனேஜர் ரொம்பவே கோவமாயிருந்தான். கீதா வர்றதுக்கு 5 நிமிஷம் லேட் ஆனதுனாலதான் அவனுக்கு அவ்வளவு கோவம். ஆபீஸ்க்கு டைமுக்கு வரணும்னு உனக்கு தெரியாத கீதா? 5 நிமிஷம் லேட் ஆனாலும் கூட தப்பு தப்பு தானே? எதுக்கு இவ்வளோ அலட்சியமா இருக்க? இன்னைக்கு நீ ஆபீஸ்ல வேலை செய்ய வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல, வீட்டுக்கு கிளம்பு. சார் சார், ஏதோ யோசிச்சுக்கிட்டே வந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சிடுங்க சார். இனிமே எப்பவுமே இப்படி லேட் பண்ண மாட்டேன். டைமுக்கு சரியா நான் ஆபீஸ்க்கு வந்துடுறேன் சார். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். இன்னைக்கு நீ வேலை செய்ய வேண்டாம். நாளைக்குல இருந்து டைமுக்கு கரெக்டா வந்தாதான் வேலை, இல்லைன்னா வீட்லயே உக்காந்துக்கோ. மேனேஜர் பண்ண அவமானம் தாங்க முடியாம கீதா அங்கிருந்து ஒரு கோவிலுக்கு போனா. கோவில்ல இருக்கிற சாமிய கும்பிட்டு அமைதியா அங்க உக்காந்துகிட்டு இருந்தா. அப்போ அந்த கோவில் பூசாரி அங்க வந்தாரு. பூசாரிய பார்த்ததும் கீதாவுக்கு அவ மனசுல இருக்கிற கவலைய சொல்லணும் போல தோணுச்சு. பூசாரி ஐயா, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு பரிகாரம் இருக்கும் இல்லையா? விரதம் இருப்பாங்க, பூஜை செய்வாங்க, அபிஷேகம் செய்வாங்க, இப்படி ஏதாவது செஞ்சு அவங்கவுங்க பிரச்சனைகளை சரி பண்ணிப்பாங்க இல்லையா? இது எல்லாத்துக்கும் சாத்தியப்படுமா? எல்லாத்துக்கும் இருக்குமா. நீ எதையோ நினைச்சு கவலைப்படுற இல்லையா? உன்னுடைய கவலை என்ன அப்படிங்கறத என்கிட்ட சொல்லு. பரிகாரம் என்னங்கறத நான் சொல்றேன். எனக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு அம்மா ரொம்பவே கவலைப்படுறாங்க. அதனால அம்மாவுக்கு தான் உடம்பு கெட்டு போகுது. அதுதான் என்னோட பிரச்சனை பூசாரி ஐயா. நீங்க தான் ஏதாவது ஒரு பரிகாரத்தை சொல்லியாகணும். இங்க பாருமா கீதா, உனக்கு ஒரு நல்ல பூஜை எப்படி பண்றதுன்னு சொல்றேன். அந்த காலத்துல எல்லாம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு கிருஷ்ணருக்கு நிறைய பேர் பூஜைகளை செய்வாங்க. அந்த பூஜையை தான் கோதாதேவி பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூஜையை பண்ணா உனக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்படின்னா அந்த பூஜைய நீங்களே செய்யுங்க பூசாரி ஐயா. ஐயையோ, தப்பா நினைச்சுக்காதம்மா. நான் இப்போ யாத்திரைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். நான் திரும்பி வர்றதுக்கே கிட்டத்தட்ட 4 மாசம் ஆயிடும். என்னால பண்ண முடியாதே. சரிங்க பூசாரி ஐயா, அப்படின்னா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கீதா அங்கிருந்து கிளம்புனா. பூசாரி சொன்ன கோதாதேவி பூஜைய பத்தியே தான் கீதா யோசிச்சுக்கிட்டே போனா. அப்படிப்பட்ட பூஜை ஒண்ணு இருக்குமா அப்படின்னு அவ அவளுடைய மொபைல்ல செக் பண்ணி பார்த்தா. அதுல பூஜைய பத்தி எல்லா விவரங்களும் இருந்துச்சு. போன்ல கோதாதேவி பூஜையை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டே அவ வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்த கீதாவை பார்த்து சாரதா ஆச்சரியப்பட்டாங்க. என்னம்மா இப்பதான் போன, அதுக்குள்ள வந்துட்ட, என்ன ஆச்சு? ஆபீஸ்ல எனக்கும் மேனேஜருக்கும் சண்டைமா. நான் போறதுக்கு 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டுனா, கிளம்ப சொன்னா நானும் வந்துட்டேன்.
அந்த வீணா போனவனுக்கு என்னதான் வேணுமா? எப்ப பார்த்தாலும் உன்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கான். அவன் கை கால் விழுந்து போக, அவன் கை ரெண்டும் உடஞ்சு போக, அவன் வீணா போக. அம்மா அம்மா அம்மா, போது நிப்பாட்டுமா. நீ திட்டுறதுனால அவனுக்கு எதுவும் ஆயிட போறதில்ல. என்ன நீ அந்த போனையே பாத்துக்கிட்டு இருக்க? அந்த மேனேஜர் உன்னை திட்டுனதுல உனக்கு கோவம் வரல? வா, அவனை போய் நாலு வார்த்தை கேட்டுட்டு வரலாம். நான் கோயிலுக்கு போயிருந்தப்போ பூசாரி கோதாதேவி பூஜைய பத்தி சொன்னாரு. அதனாலதான் நான் போன்ல அந்த கோதாதேவி பூஜையை எப்படி செய்யறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். எதுக்கு பண்ணுவாங்களாமா? அந்த காலத்துல நிறைய பேர் கிருஷ்ணரை நினைச்சுதான் இந்த பூஜையை செய்வாங்களாமா. அப்படி பூஜை செஞ்சா அவங்களுக்கு நல்ல புருஷன் கிடைப்பானாமா. கல்யாண வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா வாழ்வாங்களாமா. ஆஹா, அப்படின்னா அந்த பூஜைய நீ நிச்சயமா பண்ணணுமா. உனக்கு நல்ல புருஷன் கிடைக்கட்டும். சரிம்மா, நாளைக்குல இருந்தே நல்ல நாள் தானே, நான் நாளைக்குல இருந்தே இந்த பூஜைய ஆரம்பிச்சிடுறேன். அப்படி கீதா கோதாதேவி பூஜை எப்படி பண்றதுங்கிறத செல்போன்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா. அவங்க அம்மா சாரதா கிட்டயும் கோதாதேவி பூஜைய பத்தி சொன்னா. பூஜைக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன், நீ பக்தியோட பூஜை செய். இங்க பாருமா, இந்த கோதாதேவி பூஜைய ரொம்ப கடமையோட செய்யணும். ஒவ்வொரு நாளும் காலையிலேயே சூரியன் உதயிக்கிறதுக்கு முன்னாடியே குளிக்கணும். வீட்டுக்கு முன்னாடி முதல்ல ஒரு நல்ல கோலத்தை போடணும். பஞ்சாமிர்தம் செஞ்சு அதுல கிருஷ்ணரை அபிஷேகம் செய்யணும். அப்புறம் கிருஷ்ணருடைய சிலைக்கு துளசிய போட்டு பூஜை செய்யணும். அதுக்கப்புறம் சாமிக்கு முன்னாடி உக்காந்து அவளுடைய ஸ்தோத்திரத்தை சொல்லணும். இப்படி ஒரு மாசம் வரைக்கும் இந்த பூஜைய பக்தியோட செஞ்சு முடிக்கணும். சரிம்மா, நீ ஒன்னும் கவலைப்படாத. செல்போன்லயே பார்த்து பூஜை எப்படி செய்யறது அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கிட்டல. நாளைக்குல இருந்து நம்ம பூஜைய ஆரம்பிச்சிடலாம். அப்படி சாரதா சொன்னதும் கீதா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அடுத்த நாள்ல இருந்து ஒவ்வொரு நாளும் சூரியன் உதயிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்திருச்சா. தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு முன்னாடி வாசல்ல அழகா கோலத்தையும் போட்டா. அம்மா, நைவேத்தியத்தை ரெடி பண்ணிட்டியா இல்லையா? எல்லாம் ரெடியாதாமா இருக்கு, நீ வந்து பூஜைய ஆரம்பி. அப்படி அவங்க அம்மா சாரதாவோட உதவியால கீதா ஒவ்வொரு நாளும் பக்தியோட கோதாதேவி பூஜைய செஞ்சா. அப்படி ஒரு மாசம் முடிஞ்சு போச்சு. ஒரு மாசத்துக்கு அப்புறமா கீதா சாரதா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. மொத்தத்துல பூஜைய நல்லபடியா முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அதோ உன் லஞ்ச் பாக்ஸ அங்க வச்சிருக்கே பாரு, பத்திரமா ஆபீஸ்க்கு போயிட்டு வந்துரு. சரிம்மா.
அப்படின்னு கீதா அவளுடைய ஆபீஸ்க்கு கிளம்புனா. வழியில அவங்க அம்மா சந்தோஷமா பேசுனதை பத்தி அவ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அத பத்தியே யோசிச்சுக்கிட்டு வந்ததுனால ஆபீஸ்க்கு வரும்போது 5 நிமிஷம் லேட்டா தான் ஆயிடுச்சு. மேனேஜர் மறுபடியும் திட்டுவானோ என்னமோன்னு பயந்து போய் வீட்டுக்கே போயிடலான்னு கிளம்புனப்போ மேனேஜர் கீதாவை தடுத்தான். இங்க பாருமா கீதா, இது வரைக்கும் நான் உன்னை திட்டிருக்கலாம். ஆனா நீ 5 நிமிஷம் தானே லேட்டா வந்த. இதுக்கப்புறம் நான் உன்னை திட்ட மாட்டேன். நான் உன்னை ரொம்ப திட்டிட்டேன், மன்னிச்சிடுமா. போய் வேலையை பாரு. ரொம்ப சந்தோஷம் சார். மேனேஜர் கிட்ட வந்திருக்கிற மாற்றத்தை பார்த்து கீதா ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அன்னைக்கு அவ வேலையை முடிச்சுக்கிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டுல நிறைய சொந்தக்காரங்க இருந்தாங்க. கீதாவை பார்த்து சாரதா சைகை பண்ணி அவளை ரூமுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. ரூமுக்குள்ள போனதுக்கு அப்புறமா, அம்மா யாரும்மா அவங்கெல்லாம்? நம்ம தூரத்து சொந்தமா, ரொம்ப நல்லவங்க. உன்னை பார்த்துட்டு போக தான் வந்திருக்காங்க. சின்ன வயசுல உன் கூட விளையாடுவானே அந்த ராமு, அவன ஞாபகம் இருக்கா? என்னது, சின்ன வயசுல நான் எப்பவுமே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பேனே, அந்த ராமுவை பத்தியா நீ சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா ஆமா, அவன்தான். கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா உன்னதான் பண்ணிப்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கான். அதனாலதான் அவங்க அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு வந்திருக்கான், தெரியுமா? அவன் உண்மையிலேயே ரொம்ப நல்லவம்மா, ரொம்ப புத்திசாலியும் கூட. சின்ன வயசுல நான் அடிச்சாலும் அழுவ மாட்டான், பாவம். எல்லாம் நீ செஞ்ச பூஜைக்கான பலன்தான் நமக்கு இவ்வளவு நல்ல சம்பந்தம் கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி கீதா அழகா ரெடியாயி ராமுவுக்கும் அவனுடைய குடும்பத்துக்கும் டீய கொண்டு போய் கொடுத்தா. எனக்கு வரதட்சணையா நீங்க 1 ரூபா கூட கொடுக்க வேண்டாம். நாங்க வாழ்றதுக்காக நான் ஒரு வீட்டை கட்டி வச்சிருக்கேன். அப்படியே ஒரு காரும் இருக்கு. நான் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கீதாவுக்கு எந்த குறையும் இருக்காது. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா கீதா? கீதா வெக்கப்பட்டு உள்ள போனா. கீதா வெக்கப்படுறத பார்த்து அங்க இருந்தவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்பா. இன்னும் ஒரு வாரத்துல நல்ல முகூர்த்தம் இருக்கு. அன்னைக்கே நாம கல்யாணத்தை வச்சுக்கலாம். கல்யாண ஏற்பாடு எல்லாத்தையுமே நானே பாத்துக்கிறேன். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு ராமு அவங்க மாமியார் சாரதா கிட்ட சொன்னான். இப்படி சில நாட்கள்லயே கல்யாண நாளும் வந்துருச்சு. கிருஷ்ணர் கோவில்ல தான் கல்யாணத்துக்கான ஏற்பாடு செஞ்சாங்க. சொந்த பந்தம் தெரிஞ்சவங்களுக்கு நடுவுல ரொம்ப கிராண்டா அவங்க கல்யாணமும் நடந்துச்சு. கிருஷ்ணருடைய கோவில்ல கல்யாணம் நடந்தது கீதாவுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுனால எல்லாருக்கும் முன்னாடியும் கீதாவுக்கு ஒரு கண்டிஷன் போட போறேன். என்னப்பா, இப்பதான் தாலிய கட்டின, அதுக்குள்ளேயே கண்டிஷனா? அது வந்து அத்தை, கீதா இதுக்கப்புறம் ஏதாவது பட்ட பேர் வச்சு என்ன கூப்பிடக்கூடாது, அதுதான் கண்டிஷன். ராமு அப்படி சொன்ன உடனேயே அங்கிருந்த எல்லாருமே சத்தமா சிரிச்சாங்க. ஒருவேளை நான் ஏதாவது பட்ட பேரு வச்சு கூப்பிட்டா என்ன பண்ணுவ?
நான் என்ன பண்ணுவேன், எதுவும் சொல்லாம அமைதியா தான் இருப்பேன் அப்படின்னு ராமு சொன்ன உடனே கீதாவும் எல்லாரு கூடவும் சேர்ந்து சிரிச்சா. அப்படி கீதா ராமு ரொம்பவே சந்தோஷமா புது வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க.